தலைப்புச் செய்தி யாழ் விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இனி விரிவான செய்தி ஜாழ்ப்பாணம் தென்மராச்சி மட்டுவில் பிரதேசத்தில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்ட போதிலும் இன்று வரை பயன்பாடு இல்லாத நிலையில் காணப்படுகின்றது இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு சுமார் மூன்று வருடங்களை அண்மிக்கும் நிலையிலும் எவ்வித பயனற்று காணப்படும் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்திற்கு நேற்று முன்தினம் எமது ஊடக பிரிவினர் நேரில் சென்று மத்திய நிலையத்தின் நிலைமையை காணொலியாக பதிவு செய்து ஆதாரத்துடன் செய்தி வெளியிட்டிருந்தோம் அத்துடன் இது தொடர்பாக அரச தரப்பின் கவனத்திற்கும் கொண்டு வந்திருந்தோம் இதையடுத்து குறித்த விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை இயங்க வைக்கும் நோக்கில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் இன்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது Terima kasih telah menonton! கொமோடிடி எல்லாம் போப்பா கட்டவுளே இல்ல அப்படியே மேல हेलो வா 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 டிரைவர் கூட இல்ல வேற வழக்கூட பிராக்ட் வந்துட்டான் いや அப்படியே வாசி கேமடிட gela gela

வணக்கம் இந்த மக்களின் வேண்டுகோளுக்கு நங்கவும் எமது கட்சி கேரியாலயத்துக்கு இது சம்பந்தமான எழுத்து மூல தகவல்கள் வந்ததன் நிமித்தமாக இந்த இடத்தை வந்து நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருந்தோம் இது முன்னே அரசாங்கங்களால் இருபது கோடி பெறுமதியான காசுக்கு இந்த இடத்தில் பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை அமைத்திருக்கின்றனர் இந்த இடத்தில் பலர் கூறுகின்றனர் இடத்தெரிவு சாதாரணமாக இடத்தறிவுகளை பார்த்து செய்திருக்க வேண்டிய விஷயம் இடத்தெரிவுகள் பிழைத்ததன் காரணமாக வியாபாரிகளும் இந்த சந்தை எடுத்தவர்களும் வந்து சந்தையை போடுவதற்கு பின்னிக்கின்றன ஆனால் இதை கட்டும் போதே முன்னே எவ்வாறு வியாபார நிலையத்தை உருவாக்குவோம் எவ்வாறான கட்டமைப்பை உருவாக்க நிமித்தமாகத்தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும் அதை அவ்வாறு நடவடிக்கை எடுத்திருந்தார்களோ தெரியவில்லை காலத்தில் இதற்கான அரசாங்கத்தில் எவ்வாறு இயக்குவது அதற்கான மூலாபாயத்தை எவ்வாறு கையாளுவது என்று சிந்தித்து இந்த இடத்திற்கேற்ற ஒரு தொழில்துறையை உருவாக்குவதற்கு ஏற்ற ஒரு வியாபார நிலையத்தை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக தீர்மானித்துள்ளோம் தீர்மானித்துள்ள துறப்புலா செய்து இன்று பத்தை காடுகளாக இருக்கிறது இது யாருடைய பணம் மக்களுடைய பணம் மக்களுடைய வரிப்பணம் மக்களுடைய வரிப்பணத்தின் நிமித்தமாக கட்டப்பட்டது அவர்களுடைய இரத்தம் இந்த விவசாயிகள் இந்த இடத்தின் விவசாயிகளுடைய இந்த மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இரத்தத்தில் கட்டப்பட்ட பணம் தான் இன்று வீண்விரியமாக்கப்பட்டு இவரும் கண்டும் காணாத மாதிரி இருக்கின்றனர் இதுவரை முன்னே அரசாங்கங்கள் இன்னத்துக்கு கட்டுகின்றார்கள் என்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது மக்களும் கேள்வி எழுப்புகின்றார்கள் இது ஊழல் நிமித்தமாக கட்டப்பட்டதா அல்லது அவர்களின் பணத்தை உழைப்பதற்கு ஒரு ப்ரொஜெக்டிலையும் போட்டு மக்களுக்கு நியாயமான சந்தர்ப்பத்தையும் வியாபாரத்தையும் ஏற்படுத்த கட்டப்பட்ட நிலையம் மாதிரி இல்லை ஒரு ப்ரொஜெக்ட் செய்து ஊழலை செய்யும் நோக்கத்துடன் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் காலத்தில் இந்த இடத்திற்கேற்ற ஒரு வியாபார நிலையத்தை பொருளாதார நிலையத்தை அமைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம் காலத்தில் அவ்வாறான வியாபார நிலையத்தை துறப்பதற்கு நாங்கள் மத அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரிவுத்து எம்மாளி என்றதும் மக்களுடைய அறிவுரைகளையும் கேட்டு கண்டிப்பாக செய்வோம் ஆனால் பல விவசாயிகள் கூறுகிறார்கள் இந்த இடத்தில் விவசாய மரக்கரியில் கொண்டு போடுவதா அன்று கருவாடு காயப்படுவதா அல்லது இதன்று ஏனென்றால் அவ்வாறான வெப்பநிலை கூடிய இடம் அதன் காரணமாக அதற்கேற்ற மாதிரி காலத்தில் இந்த இடத்தை வியாபார நிலையமை அமைப்பதற்கு நாங்கள் திரசங்கம் பூண்டுள்ளோம் அதற்கான அறிவுரைகளையும் மக்களின் அறிவுகளையும் பெற்று இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிப்போம் அதன் நிமித்தம் எதிர்விடும் காலத்தில் இந்த வியாபார நிலையத்தை இயக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம்